அத்தை என்ன இன்ஜன் இருக்கே சோலோ டிரைவிங் ஜாலியா

டெல்லி, கொடுங்க ஹலோ நான் அம்மா பேசுகிறேன். உங்க பேரு சுமதி ஹலோ ஹலோ சங்கரா நான் தங்கர் இல்லை శర అప్పా రాజశేఖరం సుమతి ఉన్న రాజశేఖరం హలో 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 எப்படி இருக்கீங்க நல்லா இருக்க சுமதி நல்லா இருக்க அதே பொறுமையாது பொறுமையாது நீ எப்படி இருக்க நான் நல்லா இருக்கேங்க எனக்கு ஒண்ணுமே புரியலங்க

யோசிச்சு பாக்குறேன் என்னம்மா நீங்க என்ன விட்டு பிரிஞ்ச அந்த நான் யோசிச்சு பாக்குறேங்க நானும் தினோ தான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன் சுமதி உனக்கு ஞாபகம் இருக்காமா ஒரு நாள் நீ எனக்கு ஒரு குழந்தை பெயிண்டிங் பிரசன்ட் பண்ணேன் நானு உனக்கு ஒரு தங்க குங்கும சிமிழ் பிரசன்ட் பண்ணேன் அப்ப நான் சொன்னனே உன்னால இந்த குங்குமத்துக்கு கழகா இல்லே இந்த குங்குமத்தால உனக்கு கழகான்னு அப்ப நீ என்ன செஞ்சே கோடி நட்சத்திரம் கொட்ட மாதிரி சிரிச்சியே சங்கர் கிட்ட பேசீங்களா ஹலோ ஹலோ நான் அடினி பேசுறேன் சங்கர்

என்னடா பெரிய பேஜாரா போச்சு ஒத்துக்கு மாட்டேன் கட்டிக்கு மாட்டேன் இதோ பா இனிமே மாடக புருஷனா உன்கூட என்னால கண்டினியூ பண்ண முடியாது இந்த குழு குளுகுளு காஷ்மீர்ல என்னால தனியாவும் இருக்க முடியாது நானும் உப்பு புளி காரதா பிரமே ஒரு சமயம் போல இருக்காது அப்புறம் எனக்கு ஏதாவது வந்துடும் டோன்ட் வெரி லவ் யூ so ஓ மை டியர்